நிலம், நீர், காற்று ஆகியவை மாசுபடக்கூடாது என்பதற்காக சுற்றுச்சூழலை பாதுகாக்க மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. எனவே இதில் இயற்கை வளங்கள் மற்றும் மனிதர்களுக்கும் இடையிலான உறவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. குறிப்பாக சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் வேலூர் மாவட்டத்தில் தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலம் வீடுகளில் பயன்படுத்தப்படும் குப்பைகளை சேகரித்து மக்கும் குப்பை, மக்கா குப்பை என தரம் பிரித்து அவற்றை மறுசுழற்சி முறையில் பயன்படுத்துவது, பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்துவதை தவிர்த்து துணி பைகளை பயன்படுத்துதல், மருத்துவமனைகள், பொது இடங்கள், மலைகள், ஏரிகள், குளங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மரங்களை நடுதல் என சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட நிர்வாகமும் தொண்டு நிறுவனங்களும் பொதுமக்களும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த ஆண்டு வேலூர் மாவட்டத்தில் சுமார் 6 லட்சம் மரக்கன்றுகளை நட வனத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. மாவட்டத்தில் சுற்றுப்புற சூழலை பாதுகாக்க தாங்கள் மேற்கொண்டு வரும் பணியினை குறித்து வனத்துறை அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய கருத்தினை தெரிவிக்கும் பொழுது,
இந்த வருடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 லட்சம் மரக்கன்றுகள் நடுவதற்காக மாவட்ட நிர்வாகம் வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி மரங்களை நடுதல், மாசுக்களை குறைத்தல், பிளாஸ்டிக் பொருட்களை வந்து நம்மளுடைய அலுவலகங்களில், வீடுகளில், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து எடுத்து நீக்குதல், மாசு ஏற்படாமல் வந்து நிச்சயமாக.
காலநிலை மாற்றத்திற்கான தமிழ்நாடு உயிர்ப்பன்மை பாதுகாப்பு மற்றும் பசுமையாக்கல் திட்டத்தின் கீழ் வேலூர் மாவட்டம் நல்ல பசுமையாகும் திட்டத்தின் கீழ் இந்த செடி வளர்ப்பு மக்களுக்கு பயன்படும் வகையில் அமைகின்றது.
வேலூரை வந்து பசுமையாக்க வேண்டும் என்று கருதி கல்லூரி, பள்ளி வளாகங்கள், மருத்துவமனை வளாகங்கள், வேலூர் மலை பிரதேசங்கள் அனைத்து இடங்களிலும் எங்கெங்கே மரங்கள் இல்லை, எங்கெங்கே வளர்க்க வேண்டுமோ அந்த இடத்துல எல்லாம் சென்று நாங்கள் இந்த வனத்துறை மூலமாக செடிகளை பெற்று நட்டு மரமாக்கி இருக்கின்றோம்.
எங்கள் ஊராட்சியில் துப்புரவு பணியாளர் மூலமாக வீடு வீடாக சென்று மக்கும் குப்பை, மக்காத குப்பையை எடுத்து வந்து மக்கும் குப்பையை உரங்களாக பயன்படுத்தி விவசாயிகளுக்கு பயன்பாட்டுக்கு அமைகிறது. அதேபோல் மக்காத பிளாஸ்டிக் கவர் குப்பைகளை சாலை வசதிக்காக பயன்பாட்டுக்கு அமைகிறது. இந்த நேரத்தில் எங்கள் ஊராட்சி மிகவும் தூய்மையான ஊராட்சி ஆக சிறந்து விளங்குகிறது.
வேலூர் மாவட்டத்தில் உள்ள மரங்களே இல்லாத இடங்களில் நாங்கள் சுமார் 10 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு 50,000 மரக்கன்றுகளை இதுவரை வந்து நாங்கள் இங்கே வருகிறோம். இதன் மூலம் பசுமை இயக்கத்தில் நாங்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறோம்.
எங்கள் கிராமம் வந்து சுத்தமாக இருக்கணுன்றதுனால கிராமத்துல இருந்து எல்லா குப்பைகள், மக்கும் குப்பை, மக்கா குப்பை எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து நாங்கள் தரம் பிரித்து அரைச்சி எடுக்கிறோம். இது எடுத்துன்னு வந்து நாங்கள் சுத்தம் படுத்துறதுனால எங்கள் கிராமம் தூய்மையாகவும் இருக்கிறது.
டிடி தமிழ் செய்திகளுக்காக வேலூரிலிருந்து மோகன்.